Hi friends, welcome to TS jewellery. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா ஐம்பொன்னில் வந்து நம்ம காம்போ செட் போட்டு, அதனால இந்த வீடியோ ஃபுல்லாமே ஐம்பொன்னில் வர காம்போ செட் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் செட்டே வெறும் 1299 ரூபா மட்டும்தாங்க. முத்து வச்ச மாதிரி கல் கம்மல், அட்டிகை, அது இல்லாமல் 24 இன்ச்சஸ் செயின் வித் டாலரோட வருது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கூட வாங்கிக்கலாம். வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இந்த செட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 60 ரூபா வரைக்கும் கேட்பாங்க. அதுவே நீங்கள் ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லாம். முத்து கம்மல்லையே உங்களுக்கு அட்டிகை, அது இல்லாமல் வந்து பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பெண்டன்ட்டு வித் செயினோட வருது. கோதுமை செயின்னு சொல்லுவாங்க இல்லையா, கோல்டில் இந்த மாதிரி செயின் பார்த்துருப்பீங்க. அந்த செயின் 24 இன்ச்சஸ் அட்டிகை. நம்ம கழுத்தை ஒட்டின மாதிரி அட்டிகை போட்டுட்டு அந்த செயினையும் போட்டு கம்மல் போட்டுட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டிசைனு இதுவுமே முத்து கம்மல் தான். டிசைன் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கேன். ஹார்டின் டிசைனில் வர பெண்டன்ட்டு, செயினுமே கோல்டு டிசைனில் வர செயினுங்க. பட்டையாக இருக்கும் உங்களுக்கு. அந்த பதக்கத்தோட செயினுமே நல்ல பட்டை செயின், கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி பதக்கத்தோடு வருது. இந்த ஃபுல் செட்டே வெறும் 1299 ரூபா மட்டும்தான். திருகாணி டைப்பில் தான் வரும். உங்களுக்கு ஒரு வேளை வெறும் கம்மல் மட்டும் வேணும், டாலர் செயின் மட்டும் வேணும், அட்டிகை மட்டும் வேணும்னாலுமே தனித்தனியாக நீங்கள் வாங்கிக்கலாம். பட் ஃபுல் செட்டாக எடுக்கும் போது ரேட்டு ரொம்ப கம்மியாக வரும். உங்களுக்கு 1299ங்கிறது வந்து ரீசனபிளான ப்ரைஸ் தான். ஷிப்பிங்குன்னு எதுவுமே கேட்க மாட்டாங்க. கொரியர் சார்ஜுன்னு 100 ருபீஸ் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவுமே போட மாட்டாங்க. ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். அழகான டிசைனு, கல் எல்லாமே தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடி கல்லுங்க. பார்க்கறக்கும் அப்படியே தங்கம் மாதிரியே தான் இருக்கும். கல் வச்ச நகையெல்லாம் தங்கத்தில் வாங்கணும்னா ரொம்ப ரேட் அதிகமாக வரும். ஸோ இந்த மாதிரி ஐம்பொன் நகைகளை நம்ம வாங்கி போட்டுக்கலாம். இந்த செட்டுமே செம்ம செட்டு. டாலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சிங்கிள் ஹூக்கில் வர்ற மாதிரியான டாலர் செயின் தான் இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். இந்த அட்டிகையுமே உங்களுக்கு மல்டி கலரில் வருது. அந்த முத்து வந்து உங்களுக்கு கோல்டு கம்மல் மாதிரியே இருக்கும். அந்த முத்து வச்ச கம்மல் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது கருக்காது, நீங்கள் ரெகுலராக காதில் போட்டே இருக்கலாம். இச்சிங் ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராது. இதெல்லாமே நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். இது எங்கள் வீட்லேயே இருக்கிறவங்க போட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எதுவுமே ஆகலை. ஒரு வருஷம் வரைக்குமே போட்டிருக்காங்க. உங்களுக்கு அந்த கலரோ எதுவுமே போக மாட்டேங்குது. நல்லா இருக்குது. குவாலிட்டி வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த கம்மல் எல்லாமே. அட்டிகையெல்லாம் நம்ம டெய்லியும் போட மாட்டோம், ஃபங்க்ஷன் வேற போட்டுப்போம். இது லக்ஷ்மி வச்ச மாதிரி ஒரு பெண்டன்ட்டோட ஐம்பொன் டாலர் செயினுங்க. நெக்ஸ்ட்டு ரிப்பன் டாலரு, அட்டிகை, முத்து கம்மல், பூ கம்மல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ரிப்பன் டாலர்லாம் அவ்வளோ ஹாட் சேலு. சிங்கிள் ஹூக்கில் வர்ற மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். 1299 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஃபோட்டோ எடுக்கணும். இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுங்க, இல்லாட்டினா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீனில் எங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க. இல்லாட்டி கால் பண்ணுறதா இருந்துச்சுன்னா காலையில் 10 மணிக்கு மேலே ஈவினிங் 5 மணிக்குள்ளே நீங்கள் கால் பண்ணி கூட பேசி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறதுமே அழகான டிசைனு. இதுவுமே வந்து ரிப்பன் டாலர்னு தான் சொல்லுவாங்க.
சங்கு டாலர்னு சில பேர் சொல்லுவாங்க. அட்டிகைக்கும் மேட்சிங்காக கொண்டு வந்திருக்கேன். எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.